உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ட்ரிங்க்ஸ்.
மகாபாரதத்தின் நாயகன் அர்ஜுனனை கொன்று அவனது மண்டை ஓட்டில் பிச்சை எடுக்க துணிந்த பாண்டிய மன்னனின் கதை தெரியுமா? ஆம், உலகமே வீரத்தின் அடையாளமாக விளங்கும் வீழ்த்த முடியாத வீரனாக இருந்த அர்ஜுனனை கொல்லப்பட்ட சம்பவம் மகாபாரதத்தில் வருகிறது. கௌரவர்களுக்கு எதிரான போர் முடிவுக்கு வந்தது. பாண்டவர்களின் மூத்தவனான தர்மன் ஆட்சி செய்ய ஆரம்பித்தான். அந்த நேரத்தில் தர்மனுக்கு குதிரை ஒன்றை வழங்கினார் வியாசர். அந்த குதிரை எங்கேயெல்லாம் செல்கிறதோ அந்த இடம் தர்மனின் ஆட்சியின் கீழ் வந்துவிடும் என்பது நடைமுறை. ஒருவேளை இதற்கு அந்த நிலத்தின் உரிமையாளர்கள் சம்மதிக்கவில்லை என்றால் அவர்கள் மீது போர் நடத்தி ஜெயிக்க வேண்டும் என்பது விதி. இவ்வாறு அந்த குதிரையும் சென்றது. குதிரை சென்ற இடமெல்லாம் மக்களும் சரி, பிற ஆட்சியாளர்களும் சரி தர்மனை மனதில் நிறுத்தி குதிரையை வரவேற்றார்கள். ஒரு சிலர் மட்டும் எதிர்த்து போர் செய்தார்கள். அவர்களை குதிரைக்கு காவலனாக வந்த அர்ஜுனன் போர் செய்து தோற்கடித்தான். வேறு வழியே இல்லாமல் நாட்டினை அர்ஜுனனிடம் அளித்துவிட்டு சென்றார்கள். இந்த வரிசையில் அந்த குதிரை பாண்டி மன்னன் பப்ருவாகனன் ஆட்சி செய்யும் மணலூரு என்ற பகுதிக்கு சென்றது. வீரமிக்க பாண்டிய மன்னன் பப்ருவாகனன் இதை வரவேற்றான். காரணம், குதிரைக்கு பாதுகாப்பாக வந்திருப்பது அர்ஜுனன். பப்ருவாகனின் தந்தையே அர்ஜுனன் தான். சித்ராங்கதை என்ற பாண்டிய மன்னரின் மகளுக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்தவன் தான் இந்த பப்ருவாகனன். இதனால் குதிரை தனது பெரியப்பா தர்மரின் ஆட்சியின் சின்னமாக இருக்கிறது என எவ்வித எதிர்ப்பையும் காட்டாமல் அர்ஜுனனை வணங்கினான் பப்ருவாகனன். இந்த செயலால் அர்ஜுனன் மகிழ்ச்சி அடையவில்லை, மாறாக சினம் கொண்டான். தனது மகனாக இருந்தாலும் அர்ஜுனன் பல கேள்விகளை பப்ருவாகனனை நோக்கி கேட்டான். ஏன் வீரன் நீ உன் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்ட பகுதிகளை இன்னொருவன் பிடிக்க வந்திருக்கிறான், அவனிடம் சமர் செய்யாமல் பணிகிறாயே, நீ உண்மையில் வீரன்தானா? உன்னை நினைத்தாலே எனக்கு அசிங்கமாக இருக்கிறது என பேசினான். இதனால் ஆத்திரம் கொண்ட பப்ருவாகனன் சமரில் இறங்கலாமா என யோசித்தான். அப்போது அந்த இடத்திற்கு வந்த நாகக்கன்னிகை உலூபி அர்ஜுனனுடன் போர் செய் என பப்ருவாகனனை அழுத்தினால் பாரத போரை கண்ட வீரர் கர்ணன், பீஷ்மர், துரோணர் என பல வீரர்களை மண்ணில் சாய்த்த அர்ஜுனிடம் சமர் செய்ய ஆயத்தமானான். உடனடியாக தனது படையை கூப்பிட்டு அர்ஜுனை கொல்ல வேண்டும் என்ற வெறியுடன் போர் செய்தான். பாரத போரை வென்ற அந்த அர்ஜுனின் கைகள் தனது மகனின் உக்கிரமான தாக்குதலில் நிலை குலைந்து போனது.
பப்ருவாகனன் விட்ட அஸ்திரத்தில் மார்பு பிளக்கப்பட்ட அர்ஜுனன் கொல்லப்பட்டான். யாருமே எதிர்பாரா விதமாக இந்த சம்பவம் நிகழ்ந்துவிட்டது. அர்ஜுனன் மண்ணில் சாய்ந்தவுடன் அவனுக்கு மனைவி சித்ராந்தகை கண்ணீர் விட்டு கதறினாள். பப்ருவாகனுக்கு தனது செயலை நினைத்து வருந்தினான். மேலும் தனது தந்தையை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என நாகை உலூபியிடம் கேட்டான். அவள் உடனடியாக சம்மதிக்கவில்லை. ஐயோ, தந்தையை கொன்ற பாவத்தை எப்படி சரி செய்வேன்? அர்ஜுனனின் மண்டை ஓட்டை வைத்து 12 ஆண்டுகள் பிச்சை எடுத்தால் மட்டுமே இந்த பாவம் நீங்கும் என அவனுக்கு அவனே ஆறுதல் கூறிக்கொண்டான். பப்ருவாகனனின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட உலூபி தனது சக்தியால் மீண்டும் அர்ஜுனனை உயிருடன் எழுப்பினார். புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்பதை நிரூபித்த பப்ருவாகனன் ஒரு மாவீரன்.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக் கூட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.